விநாயகர் பற்றிய கதைகளும் அவரின் சிலைகளும் எப்போதும் ஒரு தனித்துவத்தைக் கொண்டிருக்கும். உலகின் எந்த மூலையிலும் சென்றாலும் முதலில் கண்கள் படுவது விநாயகர் சிலைதான். பெரிய வயிறு, யானை தலை, ஒரு பக்கம் மட்டுமே குத்திய தந்தம், இவை அனைத்தும் ஆழமான அர்த்தங்களை சொல்லிக் கொண்டிருக்கும். ஆனால் நீங்கள் கவனித்தீர்களா? பெரும்பாலான விநாயகர் சிலைகள் குறிப்பாக வீடுகளில், கோவில்களில், சந்நிதிகளில் வலப்பக்கத்துக்கு திரும்பியிருக்கும். இடப்பக்கமாக திரும்பிய சிலைகளை அரிதாகவே காணலாம். ஏன் இப்படி ஒரு விதி? இந்த ரகசியத்தின் பின்னால் மிகப்பெரிய ஆன்மீக உண்மை மறைந்துள்ளது. தமிழர் மரபிலும் வேத ஆகம முறைகளிலும் திசைகளுக்கே தனித்துவமான சக்தி உள்ளது. வலப்பக்கம் என்பது தட்சிணாமூர்த்தி திசை. அது சூரிய சக்தியை குறிக்கும். விநாயகர் வலப்பக்கம் திரும்பியிருப்பது அவருடைய ஆற்றலை சூரியனுடன் இணைக்கும் சின்னமாக கருதப்படுகிறது. சூரியன் உயிர்க்கு ஆற்றல் தருபவர். அதுபோல விநாயகர் வாழ்க்கையின் அனைத்து தொடக்கங்களுக்கும் ஆற்றல் தருபவர். பழமையான ஆகமங்களில் சொல்லப்படுகிறது, விநாயகர் இடப்பக்கம் இருந்தால் ஆசை, பாசம், வீட்டுசார் இன்பங்கள் கிடைக்கும். ஆனால் வலப்பக்கம் இருந்தால் அதற்கு தெய்வீக தன்மை, சுத்தம், ஆன்மீக முன்னேற்றம் உண்டு. அதனால்தான் கோவில்களில் வழிபாட்டிற்காக வைக்கப்படும் விநாயகர் எப்போதும் வலப்பக்கம் திரும்பியவாறே இருப்பார். விநாயகர் சிலை வலப்பக்கம் திரும்புவதன் இரண்டாவது காரணம், அது இடது வலது நாழிகள் என்ற யோக சாஸ்திர ரகசியத்துடன் தொடர்புடையது. மனித உடலில் இரண்டு முக்கியமான பிராணசக்தி நாழிகள் உள்ளன. இடா அதாவது இடது, பிங்களா அதாவது வலது. இடா நாழி சந்திரனுடன் தொடர்புடையது. அது குளிர்ச்சி, அமைதி, இன்ப உணர்வை தரும். பிங்களா நாழி சூரியனுடன் தொடர்புடையது. அது சூடு, ஆற்றல், தைரியம், செயல் சக்தியை தரும். விநாயகர் வலப்பக்கம் திரும்பியிருப்பது நம்முடைய பிங்களா நாழியை செயல்படுத்தும். அதாவது வாழ்க்கையில் சோம்பல், சோகம், குழப்பம் நீங்கி உற்சாகம், வெற்றி, நம்பிக்கை பெருகும். அதனால்தான் திருமணங்கள், வீடு கட்டும் பூஜைகள், கடைத்திறப்பு விழாக்கள் எல்லாவற்றிலும் வலப்பக்கம் பார்த்த விநாயகர் வழிபாடு மட்டுமே செய்வது பழக்கம். இதற்கு மேல் ஒரு ரகசியம் என்னவென்றால், வலப்பக்கம் திரும்பிய விநாயகர் சித்தி விநாயகர் என அழைக்கப்படுகிறார். அவரை வழிபடுபவர்களுக்கு சித்தி, பத்தினி, சுபீட்சம் ஆகியவை கிடைக்கும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. இடப்பக்கம் திரும்பிய விநாயகர் வள்ளி விநாயகர் எனப்படுகிறார். அவர் குடும்ப பாசத்தையும் வீட்டு சந்தோஷத்தையும் தருவார். ஆனாலும் பொதுமக்கள் வழிபாடு, கோவில் வழிபாடு, ஊர்காவல் வழிபாடு ஆகியவற்றில் எப்போதும் வலப்பக்கத்தை மட்டுமே தேர்வு செய்கிறார்கள். இன்னும் ஒரு ரகசியம் பிரகடன சக்தி. விநாயகர் சிலை வலப்பக்கம் திரும்பி இருப்பதால் அவர் அருகில் அமர்ந்து வழிபடுபவர் நேரடியாக தெய்வீக ஆற்றலை பெறுவார். அது ஒரு காந்த சக்தியைப் போல நம்மை ஈர்க்கும். அதனால்தான் பண்டைய காலத்தில் சித்தர்கள், யோகிகள் தங்கள் தியான அறையில் வலப்பக்கம் பார்த்த விநாயகரை மட்டுமே வைத்துக் கொண்டார்கள்.
சிலர் கேள்வி கேட்பார்கள், அப்படியென்றால் இடப்பக்கம் பார்த்த விநாயகரை வீட்டில் வைக்கக்கூடாதா என்று. இதற்கு பதில், வைக்கலாம். ஆனால் அது காமிய உணர்வுகளையும் பாச குறியீடுகளையும் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரும். ஆனால் பெரிய தெய்வ வழிபாடு, ஆன்மீக முன்னேற்றம், பக்தி வழி ஆகியவற்றிற்கு பொருந்தாது. அதனால்தான் பெரும்பாலான கோவில்களில் எங்கும் பார்த்தாலும் வலப்பக்கம் மட்டுமே இருக்கும். ஆகமங்களில் இன்னும் ஒரு விளக்கம் உண்டு. விநாயகர் வலப்பக்கம் இருப்பது அவர் எப்போதும் சூரியனை நோக்கி இருப்பதை குறிக்கிறது. சூரியனைப் போல ஒளி, அறிவு, ஆற்றல் அனைத்தையும் நமக்கு கொடுப்பவர் விநாயகர் என்பதையும் அதனால் சுட்டிக்காட்டுகிறது. இப்போது இந்த ரகசியத்தை நம்முடைய வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம்? நம்முடைய வீட்டில், தொழிலில் எந்த புது காரியத்தை தொடங்கும்போது முதலில் வலப்பக்கம் பார்த்த விநாயகரை வழிபட வேண்டும். ஏனெனில் அவர் தடைகள் அகற்றுபவர் மட்டுமல்ல, சூரிய சக்தியுடன் இணைந்து நமக்கு புது ஆற்றலை அளிப்பவர். சித்தர்கள் சொல்வது போல் வலப்பக்கம் பார்த்த விநாயகர் வாழ்க்கை தொடக்கத்தின் காவலன். அவரை வழிபடும்போது மனதில் ஒரு வலிமை, ஒரு உற்சாகம் தோன்றும். நம்முடைய எண்ணங்கள் தெளிவடையும். வாழ்க்கையில் தடைகள் இருந்தாலும் அதை தாண்டும் திறன் கிடைக்கும். அதனால்தான் பண்டைய காலத்திலிருந்து இன்று வரை எந்த ஒரு வீடு கட்டினாலும், எந்த ஒரு நகரம் தொடங்கினாலும் முதலில் வலப்பக்கம் பார்த்த விநாயகரை வைத்து பூஜை செய்வது வழக்கமாக இருந்து வருகிறது. இது சாதாரண மரபல்ல, ஆன்மீக அறிவால் நிறைந்த ரகசியம். இப்படி விநாயகர் சிலையின் வலப்பக்கம் திரும்பியிருப்பது ஒரு சிறிய விஷயமாக தோன்றலாம். ஆனால் அதன் பின்னால் நிறைந்திருக்கும் சாஸ்திரம், யோகம், ஆன்மீக சின்னம் இவை அனைத்தையும் அறிந்தால் நமக்கு தெரியும். ஒவ்வொரு தெய்வ உருவமும் வெறும் கலை அல்ல, அது பிரபஞ்சத்தின் மறைமுலை மொழி.